வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து தேர்தலில் போட்டியிடவே வக்கில்லாத இந்த தமிழ் தலைமைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்க போயினம் என்று இவைக்கு ஒரு கொள்கையும் இல்லை.
தேசிய மக்கள் சக்தியின் நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, தமிழரசு கட்சியின் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அப்படி என்றால் இவேன் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றது தெளிவாக தெரிகிறது. அவர்கள் தேர்தல் விதியை சரியாக படிக்கல.
வரவே போறவே எல்லாரையும் நீ என்ன படிச்ச, நீ உனக்கு எத்தனை டிகிரி இருக்குன்னு அர்ஜுனா கேட்டுக்கொண்டு திரிகிறார். பாராளுமன்றத்துல போய் ஆக்களுக்கு விபச்சார பட்டம் கொடுக்கிறார். ஆனா குறைஞ்சபட்சம் அனுப்பின விதிகளை கூட படிக்காம தான் இவர்கள் விண்ணப்பங்களை நிரப்பி இருக்கிறார்கள்.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அர்ஜுனாவின் தலைமையிலான சுயாதீன குழுக்கள், இந்த இரண்டுக்கும் ஒரே ஆக்கள் தான் அதுக்குரிய நிதியை வழங்கின.
இந்த தமிழ் மக்கள் மத்தியில இருக்கிற இந்த அரசியல் கட்சிகளுக்கு அல்லது இந்த சுயேட்சை குழுக்களுக்கு ஒரு கொள்கை என்ற விஷயமே கிடையாது.
கொள்கை அல்ல, அவன் நினைக்கணும் தமிழாக்கள் முட்டாளுகள், தாங்கள் என்ன சொன்னாலும் அவ பழசுகளை மறந்து போயினான்.
அதாவது தமிழரசு கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்குமான ஒரு போட்டியா இருக்குமா, அல்லது தமிழரசு கட்சி, தேசிய மக்கள் சக்தி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த மூன்றுக்கும் இடையிலான போட்டியாக அமையுமா?
வடக்கின் அபிவிருத்திக்கு அரசாங்கம் செலவழிக்கிற பணம் வடக்கிலே இருக்கிற மொத்த தேசிய உற்பத்தியை விட அதிகம். அப்ப வெளியில இருக்கிற மக்களின் வரிப்பணம் தான் வடக்கிலே இருக்கிற மக்களுக்கு செலவழிக்கப்பட்டது.
நிச்சயமா
இவர்கள் மிகவும் திட்டமிட்டே நியமன பத்திரங்களை தாக்கல் செய்யும் போது தவறுகளை விட்டே செய்திருக்கலாம். ஆனபடியா பணம் ஒரு பிரச்சனையாக அல்ல. இந்த இந்த தே இந்த தேர்தல் விதிகள் இருபத்தஞ்சு வீதம் இளைஞர்கள், இருபத்தஞ்சு வீதம் பெண்கள்.
வேண்டுமென்றே தங்கள வேட்பு மனுக்களை நிராகரிக்க வைத்த இந்த தமிழ் கட்சிகள் அவர்களுக்கு அப்ப இருக்கக்கூடியது என்னென்ன? வணக்கம் நண்பர்களே, ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு மீண்டும் நாங்கள் இந்த கலந்துரையாடலில் இணைந்து கொள்கின்றோம். உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு பலருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. அதுல ஊசி அர்ஜுனா உட்பட சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட டிடிஎன்ஏ அவர்களுடைய வாக்குகளும் வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாகவும் தற்பொழுது அண்மை காலமாக பெண்களுக்கு எதிராக இந்த யாழ் ஆண் ஆதிக்க மையவாதத்தினுடைய செயல்கள் பற்றியும் நாங்கள் உரையாடுவதற்காக மூத்த ஆய்வாளர் தோழர் வி சிவலிங்கம் அவர்களோடு இணைந்து கொள்கின்றோம். வணக்கம் தோழர் சிவலிங்கம்.
வணக்கம் ஜெயபாலன், வணக்கம் தேசம் திரை நேயர்களே. வாய்ப்புக்கு முதலில் நன்றிகள்.
என்னென்னால் இந்த வேட்பு மனு இன்றைக்கு பலருடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சங்கு சின்னத்தினுடைய டிடிஎன்ஏ ஜனநாயக தேசிய மக்கள் கூட்டமைப்புடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படும். இவர்களுக்கு ஒரு நீண்ட கால அனுபவம் இருக்குத்தானே இவர்களுக்கு தேர்தலில் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்து. அதே போல ஊசி அர்ஜுனாவுடைய வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அவரும் ஒரு சட்டத்தரணி, அவர்களுக்கு தேர்தல் புதுசாக இருக்கலாம், ஒரு சட்டத்தரணியையும் வைத்திருக்கிறார்கள், அதற்கு கூடாகத்தான் இது நடந்திருக்கு. ஆனால் இந்த பலருடைய வேட்பு மனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான குற்றச்சாட்டுகளை இவர்கள் என்பிபி மீதுதான் அந்த குற்றச்சாட்டுகளையும் வைக்க முயற்சி செய்கிறார்கள். என்ன உங்களுடைய அபிப்பிராயம் இதுல?
இதை நாங்கள் சற்று ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனெனில் இந்த தேர்தல் வழமையை விட கடந்த காலங்களை போல் இல்லாமல் இந்த தேர்தல் விதிகள் வந்து வலு கராராக பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருபத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்குன்றதும் இருபத்தஞ்சு சதவீதம் பதினெட்டு வயதுக்கும் முப்பத்தெட்டு வயதுக்கும் இடையிலான இளைஞர்களுக்குன்றதும் மிகவும் உறுதியாக அவதானிக்கப்பட்டிருக்கு. இதுல என்ன இந்த கட்சிகள் பிரச்சனைப்பட்டிருக்கணும் என்றால், இப்ப சமீபத்தில இவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் சொல்ற கருத்துக்களையும் வச்சுக்கொண்டு பார்த்தால் பிறப்பு சான்றிதழ் வந்து இவையல் கொப்பிய கொடுத்திருக்கணும், அதாவது பிரதிய கொடுத்திருக்கணும். ஆனால் தேர்தல் விதி என்ன சொல்லுதென்றால், பிரதியா இருந்தாலும் அது அங்கத்தில் பதிவாளற்ற அவர் செய்திருக்க வேணும். இப்ப நான் இந்த இந்த சில செய்திகளை பார்க்கும்போது சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நாங்கள் ஐடென்டி கார்டை தந்திருக்கிறோம், பர்த் சர்டிபிகேட்டை தந்திருக்கிறோம், நீங்கள் ரெண்டையும் பார்க்கலாம் தானே என்ற மாதிரியான ஒரு விவாதத்துக்குள்ள போயிருக்கிறார். ஆனால் தேர்தல் விதி தெளிவாக சொல்லி இருக்கிறது, இன்ன இன்ன ஆவணங்கள் எங்களுக்கு இப்படி இருக்க வேணும்.
இல்ல, இவ்வளவு காலமும் தேர்தலில் போட்டியிட்டவைக்கு இது தெரியத்தானே வேணும்.
இதுதான் உள்ள பிரச்சனை. ஏனென்றால் இந்த முறை தேர்தல் விதி கடுமையாக ப அவதானிக்கப்படும் பொழுது இவர்கள் தாங்கள் அதில் அதில இருந்து தப்பி விடலாம் என்ற ஒரு எண்ணத்திலான் இருந்திருக்கேன். உதாரணத்துக்கு இந்த தேர்தல் நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்ட உடனே இவர்கள் தேர்தல் ஆணையாளரை குற்றஞ்சாட்டுறது, தேர்தல் ஆண தேர்தல் ஆணையாளர் கொழும்பு அரசாங்கத்தின் நிபந்தனைகளுக்கு தக்க மாதிரி செயற்படுகிறது என்கின்ற குற்றச்சாட்டுகளை வைக்கிறது. இது எல்லாமே
இல்ல, அப்படி அப்படி குற்றச்சாட்டுகளை அப்படி என்ன அரசாங்கம் வந்து ஜனநாயக மக்கள் முன்னணிக்கு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஆதரவாக செயற்படுதுன்னு சொல்லிடும். அவர்களுடைய வாக்கு வேட்பு மனுக்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. தமிழரசு கட்சியுடைய வேட்பு மனுக்கள் பெரும்பாலும் எல்லாமே ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
இதுதான் நீங்கள் குறிப்பிட்டது போல தேசிய மக்கள் சக்தியின் நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு, தமிழரசு கட்சியின் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குது. அப்படி என்ன இவேன் ஏன் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றது தெளிவாக தெரிகிறது. அவர்கள் தேர்தல் விதியை சரியாக படிக்கல, அதுக்குரிய வகையில ஆவணங்களை சமர்ப்பிக்கவில்லை என்று.
இப்ப என்ன என்ன எனக்கு என்ன விளங்கலைண்டா, இப்ப வாரவே போறவே எல்லாரையும் நீ என்ன படிச்ச, நீ உனக்கு எத்தனை டிகிரி இருக்குன்னு அர்ஜுனா கேட்டுக்கொண்டு திரிகிறார். பாராளுமன்றத்துல போய் ஆக்களுக்கு விபச்சார பட்டம் கொடுக்கிறார். ஆனா குறைஞ்சபட்சம் அனுப்பின விதிகளை கூட படிக்காம தான் இவர்கள் விண்ணப்பங்களை நிரப்பி இருக்கிறார்கள்.
இது விண்ணப்பத்தை நிரப்பினதோ அல்லது வேறு ஏதாவது பிரச்சனைகள்ல இருந்து இவர்கள் தெரிஞ்சே இந்த நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட வேணும் என்று எதிர்பார்த்து செய்திருக்கலாம் என்றதுதான் என்னுடைய அபிப்பிராயம். ஏனென்றா இவைகிட்ட அந்த நாற்பது வயதுக்குள்ள ஆக்கள் கிடைக்கல, அதுக்குரிய ஆவணங்கள் கிடைக்கல, அடையாள அட்டைகள் கிடைக்கல, பிறப்பு சான்றிதழ் கிடைக்கல. அப்ப இதெல்லாத்தையும் உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அர்ச்சனா ராமநாதன் அவருடைய கதையை பார்த்தால் அவரை கொடுத்துட்டு வந்து அவர் நேரே சொல்றார், எங்கட நிராகரிக்கப்பட போகுது, சிலது கையெழுத்து வைக்கலையே என்று சொல்றார், அடையாள அட்டைகள் சரியா கொடுக்கலையே என்று சொல்றார். இது எல்லாத்தையும் பார்க்கல இவியல் இந்த தேர்தலுக்கு தயாராயிருக்கையில, இவியல்கிட்ட பணம் இருக்கையில, இளைஞர்கள் இருக்கையில, அதுக்கு தேவையான அளவு ஆட்கள் வேட்டை இல்லை. இவியல் அப்ப இது என்ன வகையில தங்களை தப்பிக்க தப்பிச்சு கொள்ளலாம் என்றால் தேர்தல் ஆணையம் நிராகரிக்கணும். நிராகரித்த பிறகு அதுக்கு ஒரு அரசியல் சாயம் பூசணும். இதுதான் நடந்திருக்கின்ற என்னுடைய
இல்ல, அதை விட இவர்களுக்கு வேறு ஏதாவது இவர்களை நிராகரிக்க பண்ணி ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கணும் என்று என்ற எண்ணங்கள் ஏதாவது புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறீங்களா? என்னால் அர்ஜுனா இந்த இந்த வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதற்கு பின்பு வழங்கிய நேர்காணல் இல்ல, அவர்
தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ஆமாம்,
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஆதரிக்க சொல்றார். அது அது என்ன மாதிரி, அது அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னதுதான். ஏனென்றால் இது ஏற்கனவே வெளியில இருந்து பணம் கொடுக்கிற ஆட்களின் வழிநடத்தல தான் இவர்கள் இயங்குகிறார்கள் என்பது இப்பொழுது தெளிவாக.
ஏன்னா இவர்களுக்கு வந்து பணம் ஒரு பிரச்சனையாக இருந்திருக்க வாய்ப்பில்லை.
ஆனால் வழிகாட்டுதல்கள் இருந்திருக்கு. இப்ப உதாரணத்துக்கு இந்த போட்டியில கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அர்ஜுனாவின் தலைமையிலான சுயாதீன குழுக்கள், இந்த இரண்டுக்கும் ஒரே ஆக்கள் தான் அதுக்குரிய நிதியை வழங்குகின்றன. அப்ப அவர்கள் இவைக்குள்ள போட்டி வாரத்தை அவர்கள் விரும்பி இருக்க முடியாது.
உம்
ஏனென்றால் தேர்தல் நியமன பத்திரங்களை தாக்கல் செய்த பிறகு வெளியில வந்து அர்ச்சனா சொல்றார், நீங்கள் சொன்னது போல இது தன்னுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்படும் என்று சொல்ற அதே நேரத்தில் அவர் சொல்றார், கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு என்னுடைய மாநகர சபை தேர்தல் வாக்காளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அவர் சொல்றார். அப்ப இது இந்த இந்த தேர்தல் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யும் போது அழுத்தங்கள் வெளி வெளியில இருந்து அவர்களுக்கு போயிருக்கு.
உம் உம்
ஏனென்றால் ரெண்டு தரப்பும் வெளியில உள்ள காசுகளை நம்பித்தான் செயற்படுகினும். ஆனபடியா அவர்கள் மிகவும் தெளிவாகவே இது நிராகரிக்கப்படும், நிராகரித்த பிறகு அது அரசாங்கத்தின் தலையில பழிய போடலாம் என்கின்றது தெளிவாக தெரிகிறது.
இப்ப அர்ஜுனாக்கு அர்ஜுனாவும் அர்ஜுனா ராமநாதனும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கும் கிட்டத்தட்ட நிதி வழங்குறாக்கள் ஒரே ஆக்கள். அப்ப அவர்களுடைய கிட்டத்தட்ட அவர்கள் இரு தரப்புமே விடுதலை புலிகளையும் பிரபாகரனையும் வைத்து அரசியல் செய்கிறது தான் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப அந்த பின்னணியில அவர்களுக்கு அந்த தேவை இருக்குது. ஆனால் டிடிஎன்ஏக்கு என்ன என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அது அது ஒரு அவர்கள் ஏற்கனவே சங்கு சின்னத்துக்கு பணம் வாங்கி மோசடி செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே இருக்கு. அப்ப இந்த தேர்தலையும் அவர்களுக்கும் பணம் ஏதாவது வழங்கப்பட்டிருக்குமா?
இது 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 ஒரு முக்கியமான இடம். அதாவது அவர்கள் ரெண்டு பிரச்சனைக்குள்ளே அகப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் ஜனநாயக தேசிய மக்கள் கூட்டமைப்புக்கு ஆட்கள் இல்லாம இருந்திருக்கலாம். அப்ப அவைகள் மிகவும் திட்டமிட்டு நியமன பத்திரங்கள் எல்லாத்தையும் பிழையா நிரப்பி அல்லது அதுக்கு தேவையான ஆவணங்களை கொடுக்க முடியாமல் போன நிலையில அவர்கள் வந்து தேர்தல் ஆணையகம் நிராகரித்து போட்டுன்ற பொதுவான குற்றச்சாட்டை முன்வச்சு தாங்கள் தப்பிக்கொள்ளலாம். ஏன்னா இவைகளால தேர்தலை போட்டியிட்டு வெற்றி பெற முடியாதுன்றது தெளிவாக தெரியுது. ஆனபடியா பணம் ஒரு பிரச்சனையாக அல்ல. இந்த இந்த தே இந்த தேர்தல் விதிகள் இருபத்தஞ்சு வீதம் இளைஞர்கள், இருபத்தஞ்சு வீதம் பெண்கள், மற்றது எல்லாம் ஒரிஜினல் ஆவணங்கள்.
வேண்டுமென்றே தங்கள வேட்பு மனுக்களை நிராகரிக்க வைத்த இந்த தமிழ் கட்சிகள் அவர்களுக்கு அப்ப இருக்கக்கூடியது என்னன்னா, ஒன்று, நீங்கள் தமிழ் மக்கள் மத்தியில கட்சியை கட்டமைக்கல, கட்சிக்குரிய நபர்களையும் உள்வாங்கல. அப்ப நீங்க சொல்ற மாதிரி அவர்கள் தேர்தலில் போட்டிடுறதுக்கான வாய்ப்புகளோ அல்லது வெல்ற வீதமோ சரியான குறைவா தான் இருக்கு.
அதான் உண்மை. இப்ப நாங்கள் எங்களுக்கு பார்க்க தெரியுது, இவர்கள் உண்மையாக தேர்தலுக்கு தயாராக இருந்திருந்தால் இவ்வளவு கால அனுபவம் உள்ளவர்கள் இந்த நியமன பத்திரங்களை தாக்கல் செய்யறதிலே எந்த தவறும் விடுறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. அப்ப இதுல வேறு என்ன வழியில இது நிராகரிக்கப்பட்டிருக்கலாம் என்றால், இவர்கள் மிகவும் திட்டமிட்டே நியமன பத்திரங்களை தாக்கல் செய்யும் போது தவறுகளை விட்டே செய்திருக்கலாம்.
ஏன்னா இதே இதையே நாங்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கிழக்கு மாகாணத்துல பார்த்திருக்கிறோம். கடந்த காலத்துல ராஜாங்க அமைச்சராக இருந்தவர்
வியாழேந்திரன் போன்றவர்கள் நியமன பத்திரங்களை கொண்டு போய் நிராகரித்ததால அது தெளிவாக எங்களுக்கு ஒரு பாடமாயிருக்குது. அவர்கள் மிகவும் திட்டமிட்டே தவறாக விண்ணப்பத்தை போட்டுட்டு நிராகரித்து போட்ட உடனே தேர்தல் ஆணையத்தில பழிய போட்டு அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்.
அதை அத இப்ப ஊசி அர்ஜுனா மற்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் அத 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 அந்த வழியைத்தான் தொடருதுன்னு நினைக்கிறீங்க.
நிச்சயமாக இது இதுல இன்னும் இன்னொன்றை நீங்கள் அவதானிச்ச தெரியல, கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையான் வியாழேந்திரன் ஆகியோர் ஒரு கூட்டு அமைச்சிருக்கணும். அந்த கூட்டுக்கு என்ன பேருண்டா கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு, அதுதான் அந்த பேர்.
வடக்கில ஒரு ரெண்டு கூட்டமைப்பு, கிழக்கில கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு, அவைகள் வந்து படகுதான் அவர்களுடைய தேர்தல் சின்னம்,
அது பிள்ளையானுடைய சின்னம்.
ஆமாம். அப்ப இது இப்ப எங்களுக்கு தெரியுது, கிழக்கு மாகாணத்திலே எல்லா நியமன பத்திரமும் சரியா எடுத்திருக்கணும், வடக்கிலேயும் கிட்டத்தட்ட மற்றவர்கள் சரியா கொடுத்திருக்கணும். அப்ப இவைகளுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை என்றா
ஆக்கள் இல்லாதவர் தேர்தலில் போட்டிடுறதுக்கு ஆக்கள் இல்லாத ஆக்கள் இப்படி ஒரு கதையை அவுத்து விட்டு இருக்கணும். இப்ப
தேர்தல் ஆணையத்தின் பழிய போட்டு அவைகளை தப்பிச்சிருக்கணும்.
இப்ப இந்த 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 தேர்தல் இதுல ஒரு நன்மை இருக்குது என்னன்னா, நான் நினைக்கிறேன் தேசிய மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு இதால கொஞ்சம் பெருத்த பெருத்த நன்மைகள் கிடைக்கும் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு எதிராக வரக்கூடிய வாக்குகள் தான், வேட்பு மனுக்கள் தான் நிராகரிக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், நீங்கள் குறிப்பிட்டது போல அர்ச்சுனா அவர்கள், நீங்கள் குறிப்பிட்டது போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களியும் கொண்டு சொன்ன உடனே இதுவரை காலமும் அர்ச்சனா ராமநாதனை திட்டி தீர்த்து அவர் தமிழ் அவர் அர்ச்சனா ராமநாதன் தொடர்பாக வாய மூடிக்கொண்டிருந்தவர்கள். அர்ச்சனா ராமநாதன் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய அந்த தையிட்டி
விகார பிரச்சனையில
பிரச்சனை மற்றும் பல பிரச்சனையில் கஜேந்திரகுமாரை விமர்சித்த நிலைமையிலையும் இப்பொழுது எப்படி அர்ச்சனா கஜேந்திரகுமாருக்கு ஆதரிக்க சொல்லி கேட்கிறார் என்று பார்த்தா
இது என்ன, இந்த தமிழ் மக்கள் மத்தியில இருக்கிற இந்த அரசியல் கட்சிகளுக்கு அல்லது இந்த சுயேட்சை குழுக்களுக்கு ஒரு கொள்கை என்ற விஷயமே கிடையாதா?
கொள்கை அல்ல, அவன் நினைக்கணும் தமிழாக்கள் முட்டாளுகள், தாங்கள் என்ன சொன்னாலும் அவ பழசுகளை மறந்து போயினும்.
உம்
தமிழ் மக்கள் ஒரு நல்ல காலகட்டத்துக்கு வந்திருக்கணும். தமிழ் மக்களுடைய அரசியல்ல ஒரு சரியான போட்டி வந்திருக்குது. இப்பதான் தடுமாற தொடங்கி இருக்கிறேன். தேசியம் கதைச்சும் சரி வரையில, நாங்கள் ஐக்கியம் அடிக்கடி பேசியும் சரி வரையில. அப்ப இந்த அந்த தோல்வி நிச்சயம் என்றது எங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிட்டுது. இப்ப உதாரணத்துக்கு மணிவண்ணன் தலைமையில இருக்கிற தமிழ் மக்கள் கூட்டணி அவர் அவர்களுடைய நிராகரிக்கப்பட்டிருக்கு.
நிராகரிக்கப்பட்டாச்சு. உம்
அப்ப இந்த இதுல இருந்து எங்களுக்கு தெரியுது ஏனென்றா தமிழ் மக்கள் கூட்டணியினர் மற்ற ஒன்பது கட்சி கூட்டணியில போய் காய்ச்சி கொண்டு வந்திருந்தவை.
உம்
அவைகள் எல்லாரும் ஒரு கூட்டணியா கேட்கிறேன், தமிழச்சி ஐக்கியத்தை காட்டணும் என்றதெல்லாம் பேசிக் கொண்டிருந்தவைகள். ஒன்றும் சரிவரையில்லை என்ற உடனே இவைகளுக்கு ஒரு நெருக்கடி வந்துட்டுது. ஆக்கள் எங்கே தேடுறது, இளைஞர்கள் எங்கே தேடுறது, அதுக்குரிய தேர்தலுக்குரிய அடுத்த அதாவது தேர்தல் ஆணையகம் வலு இறுக்கமா நின்ற காரணத்தினால தான் இவைகளால அதுக்குரிய ஆவணங்களையே சமர்ப்பிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல கட்சி கிளைகள் இல்ல, தனிப்பட்ட ஆட்களின் ஆதரவை வச்சு கொண்டு கட்சி என்ற பேர்ல இருந்தவைகளால இந்த முறை இந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்க முடியல.
உம்
ஆனபடியா இவர்கள் தங்களுக்கு எது ஆதரவான இடங்கள் இருக்கோ அங்கே எல்லாம் சரியாத்தான் அவை சில பேர் எடுக்கப்பட்டிருக்கு.
இந்த வேட்பு மனுக்களை தாக்கல் செய்து தேர்தலில் போட்டியிடவே வக்கில்லாத இந்த தமிழ் தலைமைகள் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை எப்படி தீர்க்க போயினம் என்று அடுத்து இவைக்கு ஒரு கொள்கையும் இல்லை. இவர்கள் எப்ப எந்த கட்சியில இருப்பார்கள், எப்ப ஆரோட கூட்டி சேர்வார்கள் என்றது கூட அவர்களுக்கே தெரியாது. ஏன்னா அவர்களுக்கு கொள்கை இல்லை.
இது தமிழ் மக்கள் இந்த நேரத்தில மிக அவதானமாக பார்க்க வேணும். உண்மையாக இவ தேர்தலில் போட்டியிடுகிறது தங்களுடைய, அதாவது மக்களின் நலனுக்காகவோ இல்லையென்றா இவைகள் தேர்தலில் தங்களுடைய இருப்புகளை பாதுகாக்கிறதுக்காகவோ என்ற ஒரு கேள்விக்கு இது பதிலாக அமைகிறது. இந்த தேர்தலில் இவர்கள் பலர் தோற்கடிக்கப்பட போகிறார்கள். இதோட வேண்டிய அரசியலும் அஸ்தமனமாக போகுது. ஏனென்றால் மிகவும் கடுமையான போட்டி. தமிழரசு கட்சி ஒருபுறம், தேசிய மக்கள் சக்தி ஒருபுறம், மற்ற பக்கத்திலே இந்த சந்தர்ப்பவாத குழுக்கள் மறுபுறம். எனவே இந்த முறை தமிழ் மக்களுடைய அரசியல் எதிர்காலம் தொடர்பாக இதுல இன்னும் ஒரு முக்கியமான அம்சத்தை நாங்கள் எங்களுடைய கவனத்துக்கு எடுக்கணும். உள்ளூராட்சி தேர்தல்கள் உண்மையாக அரசியல் நோக்கம் கொண்டவை அல்ல. இந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் அந்தந்த கிராமங்கள், பிரதேசங்களின் வெள்ள வாய்க்கால்கள், நோய் தடுப்புகள் மற்றும் பல உள்ளூர் தேவைகளை கவனிக்கிறதைத்தான் அதை கொண்டிருக்கும்.
நிச்சயமா.
ஆனா நாங்கள் இப்ப பார்த்தோம் என்றால் இந்த அரசியல் கட்சிகள் தங்களோட அரசியல் தேவைகளுக்காக இந்த கிராமப்புறங்கள், நகர சபைகளின் தேவைகளை கவனிக்காம விட்டதில இப்பொழுது தேசிய மக்கள் சக்தி சொல்ல துவங்கி இருக்குது, நீங்கள் எங்களை தெரிவு செய்யுங்கோ, நாங்கள் உங்களோட பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து தாரோம். அவைகள் தேசிய இன பிரச்சனை சம்பந்தமாக எதுக்கும் பேசல. நாங்கள் தமிழக தேசிய இன பிரச்சனையை தீர்க்க போறோம் என்றதை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் அவை சொல்லவே இல்லை.
இல்லை, அவர்கள் பாராளுமன்ற தேர்தலையும் சொல்லல, ஜன நாடாளுமன்ற சாரி ஜனாதிபதி தேர்தலையும் சொல்லல, நாடாளுமன்ற தேர்தலையும் சொல்லல.
ஆமா,
தமிழ் மக்கள் ஏனைய மக்கள் போல அவர்கள் சம சரிசமமாக நடத்தப்படுவார்கள்.
அப்படி
அவர்களுடைய அபிவிருத்தி அன்றாட பிரச்சனைகள் முதல்ல தீர்க்கப்படணும். இதைத்தான் அவர்கள் சொல்றாங்க. இப்ப அப்படி என்று பார்க்கக்குள்ள உள்ளூராட்சி சபைகள் தான் இந்த அபிவிருத்தியின் மிக அடிப்படையான கட்டமைப்பு.
ஆமா, அந்த அந்த வகையில நான் நினைக்கிறேன் இந்த தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வரும் என்றால், உதாரணமாக அவர்கள் ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவரை யாழ் மாநகர சபை மேயருக்கு அவர்கள் போட்டிருக்கிறார்.
நான் நினைக்கிறேன் அதுல ஒரு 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 நல்ல ஒரு உள்நோக்கமும் இருக்கிறதாகத்தான் தெரியுது. என்றால் அவர் ஒரு பொறியியலாளர் நினைக்கிறேன். அவர் மற்றது இந்த நகரசபை அதுகளுடைய கட்டுமானங்கள் தொடர்பாகவும் கணிசமான அறிவுடைய ஒருவராக தான் இருக்கிறார் நினைக்கிறேன்.
இது என்ன நடக்க போற என்றால், கடந்த காலங்கள்ல இந்த அரசியல் சித்து விளையாட்டுகளால ஊழல் செய்தவரின் விளையாட்டுகள் எல்லாம் இனி அம்பலத்துக்கு வரப்போகுது. உதாரணத்துக்கு தேசிய மக்கள் சக்தி யாழ் மாநகர சபையை கைப்பற்றும் என்றால் அவர்கள் இந்த இந்த அளவு காலமும் இவ்வளவு வருமானம் வார ஒரு மாநகர சபை ஏன் இந்த அபிவிருத்திகளை செய்யல, ஏன் பஸ் நிலையம் நல்லூர் எல்லாம் வெள்ளக்காடா வருது, ஏன் வெள்ள வாய்க்கால்கள் திருத்தேல? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் வரப்போகுது.
இல்ல என்னடா இப்ப இந்த இப்ப அண்மையில நடந்தது, இப்ப ஒரு ரெண்டு மூன்று கிழமைக்குள்ள நடந்தது என்றால் ரெண்டு ஆசிரியர்கள் தண்ணீர் இல்லாமல் இறந்திருக்கிறார்கள்.
ஓ,
வெயில் காரணமாக தண்ணீர் உடல்ல தண்ணீர் வற்றி இறந்திருக்கிறார்கள். அப்ப யாழ் மாநகர சபை வந்து நாட்டு நகரத்தின் பல்வேறு இடங்கள்லையும் குடிநீர் வசதியை ஏற்படுத்தி இருக்க வேண்டும்.
நிச்சயமா.
எங்க நாங்கள் இங்கே பிரித்தானியா போன்ற நாடுகள்ல வருஷத்துல ரெண்டு நாள் இருபத்தஞ்சு டிகிரி முப்பது டிகிரியை தாண்டும். அதற்கே நான் இங்க தொலைக்காட்சிகள் வானொலிகள் தொடர்ச்சியாக மக்களை நீர் அருந்த சொல்வதற்கான விளம்பரங்களை செய்து கொள்ளுவார்.
ஆமாம்.
ஆனால் நாற்பது டிகிரிக்கு மேல இருக்கிற இந்த பிரதேசங்கள்ல குடிநீர் வசதியை கூட ஒழுங்காக மாநகர சபை ஏற்படுத்தி, இது ரெண்டுமே பாடசாலை ஆசிரியர்கள் தான் இறந்திருக்கிறார். பாடசாலைகள்ல குடிநீர் தண்ணி வசதி ஏற்படுத்தி இருக்க வேண்டும், மக்களுக்கு அறிவுறுத்தி இருக்க வேண்டும். ஆனா இது எதுவுமே இல்லை. மக்களுக்கு எது அடிப்படை தேவையோ அது நடக்கிறது.
இது நிச்சயமாக அந்த வகையில இந்த தேர்தல் ஒரு மிக முக்கியமான தேர்தலாக மாறப்போகுது. உண்மையாகவே மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட சக்திகளை மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு இந்த முறை கிடைச்சிருக்கிறது.
இது ஒரு மும்முனை தேர்தலாக இருக்கும் நினைக்கிறீங்களா அல்லது இருமுனை தேர்தலாக? அதாவது தமிழரசு கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்குமான ஒரு போட்டியா இருக்குமா, அல்லது தமிழரசு கட்சி தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இந்த மூன்றுக்கும் இடையிலான போட்டியாக அமையுமா?
இது தமிழரசு கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில தான் ஒரு பெரும் மோதலாக இருக்கும். ஏனென்றால் தேசிய தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பல இடங்களில் அவர்கள் அவர்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது. ஆனபடியா அவர்கள் அதில்
அவர்களுடைய ரெண்டு இடத்துலதான் நிராகரிக்கப்பட்டிருக்க நினைக்கிறேன்.
இருந்த போதிலும் அவர்கள் வாக்கு பலத்தில வந்து அவர்கள் ஒரு பெரிய போட்டியை கொடுக்கக்கூடியதாக இல்லை. ஒருவேளை நீங்கள் குறிப்பிட்டது போல ஜனநாயக தேசிய மக்கள் முன்னணி கூட்டமைப்பு மற்றவர்களுடைய வாக்குகள் ஒருவேளை இவர்களுக்கு போகலாம். அவ்வாறு இருந்தால் அது ஒரு மும்முனை போட்டியாக இருக்கலாம். இருந்தாலும் கூட பல உள்ளூராட்சி சபைகளில் தமிழரசு கட்சிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் தான் ஒரு இருமுனை போட்டியாக அது அமையும். எனவே இது ஒரு ஒரு முக்கியமான மாற்றம் என்றுதான் நாங்கள் சொல்ல வேணும்.
இல்ல, இதுல எனக்கு இன்னொன்று விளங்கல் என்றால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாகாண சபையையே நிராகரிக்குது, அதுல ஒன்றும் இல்லை என்று. அப்படிப்பட்டவர்கள் இரு நாடு ஒரு நாடு இரு தேசம் கேட்டவர்கள், அவர்கள் எப்படி மாகாண சபையில இல்லாத அதிகாரம் உள்ளூராட்சி சபையில என்ன இருக்கு அவர்கள் உள்ளூராட்சி சபையில போட்டியிடுறார்கள்? ஒரு குழப்பமா இருக்கு.
இது குழப்பம் அல்ல. அவர்கள் இந்த இந்த நிறுவனங்களை நடத்த விடாம செய்யறதுக்காகத்தான் அவர் அவர்கள் இதுல போட்டி போடுறாரு.
இவர்கள் பதவிக்கு வந்தால், அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பதவிக்கு வந்தா நாங்கள் உள்ளூராட்சி சபையை கைப்பற்றிட்டோம், அரசாங்கம் ஒன்றும் செய்யல, அரசாங்கம் ஒன்றும் செய்ய விடாது, நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று இருப்பினோம்.
அது மட்டுமல்ல, அவர் சம்பளத்தையும் எடுத்துக் கொண்டிருப்பினார். அதாவது இப்படி விக்னேஸ்வரன் அவர்கள் மாகாண சபையை அஞ்சு வருஷமா சம்பளத்தையும் எடுத்து அந்த வசதிகளையும் அனுபவிச்சு கொண்டு அங்கு ஒன்றும் இல்லை, அதுக்கு ஒரு சட்ட அதிகாரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அஞ்சு வருஷம் காலத்தை கடத்தினாரோ, அது மாதிரி இவர்களும் சில சபைகளின் கட்டுப்பாடுகளை தங்கள்கிட்ட வச்சுக்கொண்டு நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாது, எங்களுக்கு அது இல்லை இது இல்லை என்ற மாதிரி ஒரு அரசியலை செய்ய பார்ப்பார்களே தவிர மக்களின் தேவைகளை இவர்கள் கவனிக்க போறாரு. ஆனபடியாத்தான் இந்த முறை தேசிய மக்கள் சக்தியும் தமிழரசு கட்சியும் ஒரு வித்தியாசமான கோணத்திலே இந்த தேர்தலை பார்க்கணும். தமிழரசு கட்சியும் சொல்லுது நாங்கள் அபிவிருத்திக்காகத்தான் இதுக்கு போறோம்.
உம்
அதே நேரத்துல தேசிய மக்கள் சக்தியும் அதைத்தான் சொல்லுது. இவதான் சொல்லின உதாரணத்துக்கு கஜேந்திரகுமார் சொல்றார், தேசிய இன பிரச்சனையை தீர்க்காமல் அபிவிருத்தி சாத்தியம் இல்லையன்னு.
அப்ப இப்ப இவர்கள் கைப்பற்றுகிற உள்ளூராட்சி சபை பெரும்பாலும் அபிவிருத்தி குன்றிய பிரதேசங்களாத்தான் மாறும்.
நிச்சயமாக அந்த மக்கள் சிந்திக்கணும், இவர்களை தெரிவு செய்தால் அவர்களுடைய பிரதேசம் இந்த அரசியல் போட்டிகளால அபிவிருத்தி செய்யாமலே இருந்து விடக்கூடும். ஆனபடியா இதுல மக்களுக்கு இந்த முறை ஒரு நல்ல தெரிவு இருக்குது. தமிழரசு கட்சியா, தமிழ தேசிய மக்கள் சக்தியா அல்லது தேசியம் பேசுறவையான்ற ஒரு தெரிவுக்குள்ள இந்த முறை தமிழ் மக்கள் சிக்கப்படுவார்கள்.
இதே இது எப்படி இருக்குன்னா, இந்த வெளிநாடுகள்ல தமிழீழ விடுதலை புலிகளுடைய பணத்தை கொள்ளையடித்த ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. அவர்கள் சொல்வார்கள், பிரபாகரன் வந்தா நாங்கள் அந்த காசை கொடுப்போம் என்று. கிட்டத்தட்ட இலங்கை இன பிரச்சனை தீர்ந்தா நாங்கள் அபிவிருத்தி பெற்று தருவோம் என்று இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சொல்லும்.
இது அதைத்தான் அவர் சொல்லினோம், தேசிய இன பிரச்சனை தீர்க்காமல் அபிவிருத்தி சாத்தியம் இல்லை என்றால் கடந்த எழுபத்தஞ்சு ஆண்டுகளாக தேசிய இன பிரச்சனை தீர்க்கையில அபிவிருத்தி நடக்க இல்லையோ? அப்ப இது என்ன இவை சொல்ல பார்க்கிறது என்னன்னா, தேசிய இன பிரச்சனையும் அபிவிருத்தியும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது, ஒன்றில்லாமல் ஒன்று இல்லையன்னு.
உம்
ஆனா உண்மையா என்னண்டா இப்பதான் தமிழ் மக்களுக்கு தெரியுது தேசிய இன பிரச்சனை சாதாரணமான பிரச்சனை இல்லை இதை தீர்க்கிறதுக்கு. ஆனால் அபிவிருத்தி எதிர்கால சந்ததியின் படிப்பு இல்ல, போக்குவரத்து இல்ல, சுகாதாரம், இது எல்லாத்தையும் வந்து உள்ளூராட்சி சபையால் கவனிக்க வேணும்.
உம்
ஆனபடியா இப்பதான் தமிழ் மக்களுக்கு தெரிய வரும் எங்கென்ற அபிவிருத்தியல் அபிவிருத்தியை நாங்கள் கைவிட இயலாது. ஆனபடியா இந்த முறை உள்ளூராட்சி
இல்ல, இதுல நாங்கள் இதுல நான் நினைக்கிறேன் ஒரு பொருளியல் நிபுணர் ஒரு ஆள் ராஜேந்திரன் தியாகராஜா என்று நினைக்கிறேன் அவருடைய பேர். அவர் சொல்றாரு, இலங்கையுடைய பதினாலு வீதமான ஜிடிபி தான் வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல இருந்து வருகிறது. இலங்கையுடைய மொத்த தேசிய உற்பத்தியின் பதினாலு வீதம் தான் இந்த ஒன்பது மாநா மாகாணங்கள்ல இருந்து வருகிறது. மற்ற மாகாணங்கள்ல இருந்து மிச்சம் போகுது. இந்த பதினாலு வீதத்துல பத்து வீதம் கிழக்கு மாகாணத்துல இருந்து போகுது. நாலு வீதம் மட்டும்தான் வடமாகாணத்துல இருக்கிற ஐந்து மாகாணங்கள்ல இருந்து வர மொத்த தேசிய உற்பத்தியாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த தமிழ் தேசியம் கதைச்ச இந்த கட்சிகள் அனைத்தும் மக்கள் வடக்கு கிழக்கு மக்களை பாதாள பாதாளத்துல தள்ளி இருக்கிறார்கள். இன்றைக்கு அதுல கொள்ளை அடிச்சதுல ஒருவர் தான் பொன் ஐங்கரநேசன். வடமாகாண சபையில ஊழல் செய்தவர்கள்ல மிகப்பெரிய ஊழல்வாதி அவர் இன்றைக்கு இதுல இருக்கிறார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியில கூட்டாக இணைந்து இருக்கிறார். என்னத்தை வெளிப்படுத்துது? என்ன என்ன
இது இதுல இன்னும் ஒரு நீங்கள் குறிப்பிட்ட அந்த புள்ளி விவரத்தில இருந்து தெரியுது, வடக்கின் மொத்த தேசிய உற்பத்தி நாலு வீதம் என்றால் வடக்கின் அபிவிருத்திக்கு அரசாங்கம் செலவழிக்கிற பணம் வடக்கிலே இருக்கிற மொத்த தேசிய உற்பத்தியை விட அதிகம் அப்ப வெளியில இருக்கிற மக்களின் வரிப்பணம் தான் வடக்கிலே இருக்கிற மக்களுக்கு செலவழிக்கப்படுது.
அதிகம். நிச்சயமா.
அப்ப இதை தமிழ் இந்த வடக்கிலே இருக்கிற மக்கள் சரியா புரிஞ்சு கொள்ளணும். பதினாலு சதவீத தேசிய இந்த மொத்த தேசிய உற்பத்தியில பத்து சதவீதம் கிழக்கு மாகாணம், நான்கு சதவீதம் வடக்கு மாகாணம் என்றால் வடக்கு மாகாணத்தின் தேவைக்கு நாலு சதவீதத்தை விட அதிகமான அளவு செலவழிக்கப்படுது. அப்ப இந்த பணம் வெளி மாகாணத்தில இருந்துதான் வருது என்றால் தமிழ் மக்கள் சிந்திக்க வேணும்.
உம் உம்
நாங்கள் பிரிவினை அரசியலை காய்ச்சோம் என்றால் இன்னும் நெருக்கடிதான் எங்களுக்கு அது வரும்.
நிச்சயமாக நிச்சயமாக நான் நினைக்கிறேன் இந்த இந்த புள்ளியோட இந்த நேர்காணலை முடிவுக்கு கொண்டு வந்து அண்மையில நடந்து கொண்டிருக்கிற விஷயங்கள் தொடர்பாக தொடர்ந்தும் உரையாடுவோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எம்மோடு கலந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி தோழர் சிவலிங்கம்.
வாய்ப்புக்கு நன்றி அனைவருக்கும்.